நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய ஷீட் மாஸ்க்கை நாங்கள் டிஃப்ரெண்ட் டைப்பில் ரெடி பண்ணி வைப்போம். இந்த ரெடி பண்ணுற வீடியோஸையும் நம்ம அடிக்கடி இன்ஸ்டாவிலையும் யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் போடும்போது இது எப்படிங்க்கா ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இது ஏற்கனவே நான் அழகி அரோமா காஸ்மெட்டிக் அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல், நம்மளோட சேனல் தான். அந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் எந்த மாதிரி sheet mask ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு புதுசான நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த sheet mask ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பார்த்திங்கன்னா, பியூர் ஆலுவேரா ஜெல், அதாவது எந்த எசென்சியலும் இல்லாமல் எந்த ஃப்ளேவர்ஸும் இல்லாமல் பியூர் ஆலுவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தேவையான அளவுக்கு நான் இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பியூர் ஆலுவேரா ஜெல் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் அக்வா வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஎல் வாட்டர்னு சொல்லக்கூடிய டிஸ்லைட் வாட்டரும் ஆட் பண்ணிப்போம். அது வந்து காஸ்மெட்டிக் கிரேடு, நம்மக்கிட்ட காஸ்மெட்டிக் கிரேடு இருக்குது அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் காஸ்மெட்டிக் கிரேடுக்கான டிஎல் வாட்டர் இல்லை அப்படின்னாலும் அக்வா வாட்டரே உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு 1 மந்த்து நீங்கள் வச்சுருக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்டல்வுட்டும் டீ ட்ரீ ஆயிலும் எடுத்திருக்கேன். இது எதுக்காக? சாண்டல்வுட் டீ ட்ரீ ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ்க்கான ஸ்கின்னுக்கு இந்த sheet mask. Sensitive skin, skin rashes இருக்குது, ஃபுல்லாக நல்லா டேமேஜாக இருக்குது ஸ்கின்னு, அந்த மாதிரியான ஸ்கின்னுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாஸ்க்கு. இந்த மாஸ்கில் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன், பியூர் ஜெல்லு எடுத்திருக்கேன். அது கூட அக்வா வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கொஞ்சம் லிக்விடாக சீரம் டைப்புக்கு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் காஸ் கிளாத்துன்னு சொல்லக்கூடிய மாஸ்க், இது காஸ் கிளாத்துன்னு உங்களுக்கு கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த காஸ் கிளாத்தை மடித்து குட்டி குட்டியாக மடித்து எடுத்து வச்சுட்டு தான் நான் இதை ரெடி பண்ணுவேனே. அப்படி ரெடி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த மாஸ்க் அதில் போட்டு மெல்ட் ஆக்குறோம், அதாவது ஊற வைக்கிறோம். அதில் ஜெல்லும் மாஸ்க்கும் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து sheet mask வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக. ஆனால் ஃபுல்லாக பெரிய மாஸ்க்காக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் குட்டி குட்டியாக சமோசா மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்து வச்சுப்போம். அதில் தான் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஜெல்லு, வாட்டரு, அது கூட அரோமா ஆயில்ஸ். அரோமா ஆயில்ஸ் பிம்பிள்ஸ்க்காக நான் 2 ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது இன்னொரு ஃப்ளேவர். இது வந்து லேவண்டர். லேவண்டர் எதுக்காகனா ஸ்கின் க்ளோவாக இருக்கும், ஸ்கின் டேன் ஆகும். இப்போ என்னோடய ஸ்கின் டேனாக இருக்குது, என்னோடய skin tone original skin tone வரணும் அப்படின்னா நீங்கள் லாவெண்டர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரிஜினல் ஸ்கின் டோன் வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்கின்னும் இருக்கும், ட்ரை ஸ்கின்னும் இருக்கும், நார்மல் ஸ்கின்னும் இருக்கும் இல்லையா? அப்போ ஆயில் ஸ்கின்னாக இருந்ததுன்னா ஆயில் கண்ட்ரோலுக்கும் வேணும். வெயில் நாளில் தான் டேன் அதிகமாகும் இல்லையா? அவங்களுக்காக சாண்டல்வுட் ஆயிலும் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், அதே சமயம் ஸ்கின் வந்து க்ளோவாகவும் இருக்கும் இந்த ஷீட் மாஸ்க்கு. இது வந்து டி டேன்க்காக யூஸ் பண்ணக்கூடிய sheet mask. டி டேனுக்கு என்ன பண்ணியிருக்கோம், லாவெண்டரும் சாண்டல்வுட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். பேஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஜெல்லு, அது கூட அக்வா வாட்டர் தான். அதில் நீங்கள் என்ன ஸ்கின் ப்ராப்ளமோ அதுக்கு தகுந்த மாதிரியான அரோமா ஆயில்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அரோமா ஆயில்ஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஆயில்ஸை மிக்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆயில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அரோமா ஆயில் எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்க விளைவுகள் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ப்ரெக்னன்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது லிமிட்டடாக தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அரோமா ஆயில்ஸை எந்த மாதிரி ஸ்கின்னுக்கு எப்படி யூஸ் பண்ணணும், எந்த லெவல் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இதில் எனக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சீரம்ஸ் ரெடிமேடாகவே கிடைக்கும் இல்லையா, அந்த சீரம் எடுத்துக்கலாம். ஜெல்லோட சீரம்ஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிம்பிள்ஸ்க்கான சீரம், அதாவது ஆக்னி சீரம் இருக்கும், பிக்மெண்டேஷன் சீரம் கிடைக்கும், skin glow serum, vitamin C serum, இந்த மாதிரி தனித்தனியான சீரம்ஸ் கிடைக்கும். நீங்கள் இந்த அரோமா ஆயில்ஸ்க்கு பதில் விட்டமின் சி சீரமோ, டேன் ரிமூவலுக்குன்னா விட்டமின் சி சீரம் எடுத்துக்கலாம். பிம்பிள்ஸ் இருக்குது, ஆக்னி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கான சீரம் எடுத்துக்கலாம். மங்கு இருக்குது அப்படின்னா பிக்மெண்டேஷன் சீரம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான சீரம்ஸை ஒரு 2 ஸ்பூன் 4 ஜெல் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது கூட ஒரு 3 ml 5 ml அது நீங்கள் சீரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா அக்வா வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாஸ்க்கை ரெடி பண்ணிக்கலாம். இப்படி மாஸ்க்கை ரெடி பண்ணும்போது நாங்கள் பாருங்கள், மாஸ்க்கை ரெடி பண்ணும்போது வெறும் கையில் தான் எடுத்து யூஸ் பண்ணோம். ஆனால் ஷீட்டை நம்ம எப்போ தொட ஆரம்பிக்கிறோமோ ஷீட்டில் வந்து ஈரப்பதம் வட்ட உடனேயே, ஜெல்லு ஈரப்பதம் ஒட்ட உடனேயே நமக்கு பாக்டீரியாஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதனால் கை படவே கூடாது. கை படாமல் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால தான் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணி அதை எடுத்து போடுறதுக்கு கூட கிளிப்பர் யூஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது கெட்டு போகாமல் 1 மந்த்துக்கு மேலே இந்த மாஸ்க்கு இருக்கும். இந்த மாதிரி உங்களோட கிளைண்ட்டுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கோ இல்லை கிளைண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுக்கறதுக்கோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா hydra facial, advance treatment facial, high frequency ஃபேஷியல்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கும்போது அவங்க வீட்டில் அவங்க வந்து கவனிச்சிக்க மாட்டாங்க அவங்க ஸ்கின்னை. அதை வாங்கிட்டு போய் செய்யுங்க அப்படின்னாலும் செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம ரெடிமேடாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு போகும்போது ஒரு 2 ஷீட் மாஸ்க்கு அல்லது ஒரு ஷீட் மாஸ்க்கு அல்லது சன்ஸ்க்ரீன் லோஷன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கேர் பண்ணிக்குவாங்க. அதாவது ஃப்ரீயாக கொடுக்கும்போது அதை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இல்லை அமௌண்ட் போட்டு வாங்கணும் அப்படின்னும் போது ஒரு சிலவங்க வாங்குவாங்க, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் கொடுத்து வாங்கணுமா விடுவா நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அதனால் நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் குட்டி குட்டி சின்ன சின்ன கிஃப்ட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுப்போம், எங்களோட கிளைண்ட்டுக்கு கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்களும் உங்கள் கிளைண்ட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.